தமிழக அரசு தமிழகத்தில் உள்ள தெருக்கள், கட்டிடங்கள், வணிக வளாகங்கள் உள்ளிட்டவைகளை உள்ள பெயர்களில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுத்தலாம் எனவும், அதிலும் குறிப்பாக தெருக்களிலே உள்ள பெயர்களிலே காலனி, தாழ்த்தப்பட்டோர் போன்ற அடையாளத்தோடு இருக்கக்கூடிய பகுதிகளிலே அங்கு இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்களை இழிவுபடுத்துவதாகவும் தீண்டாமைகளுக்கு வழிவகுப்பதாகவும் காலனி என்கின்ற பெயர் அவர்களை அவமரியாதையாக நடத்துவதற்கான சொல்லாகவும் இருப்பதாக சொல்லி, அதுபோன்ற பகுதிகளிலே இருக்கக்கூடிய தெருக்களிலே இருக்கக்கூடிய பெயர்களை மாற்றி அமைக்கலாம் எனவும், அதற்கு பூக்களின் பெயர்களையோ மற்ற தலைவர்களின் பெயர்களையோ வைக்கலாம் எனவும் ஒரு வழிகாட்டுதல் நெறியை வழங்கியது. அதன் அடிப்படையிலே தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய பெயர்களை மாற்றுவதற்கு இது ஒரு சாதகமான சூழலாக இருந்த நிலையிலே, கடலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட கிராமமாக இருந்த வன்னியர்பாளையம் என்கின்ற அந்த கிராமம், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தெருக்களில் ஏதாவது அங்கே இருக்கக்கூடிய மக்களை புண்படுத்துகின்ற வகையிலோ அவர்களுக்கு இழிவை ஏற்படுத்துகின்ற வகையிலோ ஏதாவது இருந்தால் நீங்கள் அதை மாற்றலாம் என்று தமிழக அரசு சொன்ன அந்த வழிகாட்டுதல் அடிப்படையிலே வன்னியர்பாளையம் என்கின்ற பெயரை மாற்றிடுவோம் என்று அந்த பகுதியை சார்ந்த கவுன்சிலர் அவர்கள் மாநகராட்சி மன்றத்திலே ரகசியமாக அப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியாமல், அங்கே இருக்கக்கூடிய எவருக்கும் அந்த தகவலை சொல்லாமல் ரகசியமாக வந்து மாமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றும் என்று சொல்லியிருந்தார்கள். கடந்த 26ஆம் தேதி நடந்த மாமன்ற கூட்டத்திலே பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த மாநகரத்தினுடைய கவுன்சிலர் திரு ஏர்டெல் சரவணன் அவர்கள் உடனடியாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து, அப்பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் கௌரவமாக மரியாதையாக நினைக்கக்கூடிய அந்த வன்னியர்பாளையம் என்கின்ற அந்த பெயரை மாற்றுவதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம். அப்பகுதி மக்களிடம் எந்த ஒரு முன் ஆலோசனையும் பெறாமல், அங்கே எந்த ஒரு கூட்டத்தையும் நடத்தாமல், அங்கே இருக்கக்கூடிய மக்களிடம் கருத்து கேட்காமல் ரகசியமாக இதுபோன்று மாமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்ற முன்மொழிவது என்பது கண்டிக்கத்தக்கது என்று சொல்லியிருந்தார்கள். அதன் அடிப்படையிலே அன்றைக்கு ஆணையர் அவர்களும் இதை மறுபரிசீலனை செய்வதாக சொல்லியிருந்தார்கள். இதை மறுபரிசீலனை செய்வது மட்டுமல்லாமல் இது முற்றிலும் தமிழக அரசு காட்டிய வழிகாட்டுதலுக்கு முரணானது, எதிரானது. இது உள்நோக்கத்தோடு ஒரு சமூகத்திலே ஒரு கலவரத்தை ஏற்படுத்துகின்ற நோக்கிலே மக்கள் பெருமையாக நினைக்கக்கூடிய அந்த வன்னியர்பாளையம் என்கின்ற பெயரை மாற்ற வேண்டும் என்று வன்மத்தோடு அந்த கவுன்சிலர் அவர்கள் இங்கே அந்த மாமன்றத்திலே முன்மொழிந்திருக்கிறார். இதை உடனடியாக அதிலிருந்து நீக்க வேண்டும். வன்னியர் பாளையம் என்பது எங்களுக்கு பெருமையான பெயர், எங்களுடைய பெருமையை பறைசாற்றுகின்ற பெயர் அது. எனவே அதை நீங்கள் ஒருபோதும் மாற்றக்கூடாது என்று ஆணையர் அவர்களை சந்தித்து மனு அளித்திருக்கின்றோம். நிச்சயமாக பரிசீலனை செய்து அதை நாங்கள் மாற்ற மாட்டோம் என்று ஆணையர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். இழிவாக அந்த பகுதியை, சாலையை, கட்டிடத்தை நினைக்கக்கூடிய பகுதியை மாற்றுவதற்கு வழிவகை செய்வதாக தமிழக அரசு அறிவித்திருந்த நிலையிலே இதை போன்று அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிலர் உள்நோக்கத்தோடு வன்மத்தோடு இது போன்று செயல்களிலே ஈடுபடுவது என்பது கண்டிக்கத்தக்கது. இதை தமிழக அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும். மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சிகளிலே இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடியவர்களும் அந்த பகுதியினுடைய மக்களை, ஏனென்றால் இதில் சொல்லியிருக்கிறது தெளிவாக அந்த வழிகாட்டுதலில் சொல்லியிருக்கிறார்கள், கிராம சபை அந்த பகுதியினுடைய சபா கூட்டத்தினை கூட்டி பெரும்பான்மை மக்கள் என்ன கருத்துக்களை சொல்கிறார்களோ அதை தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கக்கூடிய நிலையிலே எந்த ஒரு கூட்டத்தையும் கூட்டாமல் சட்டவிரோதமாக இது போன்ற செயல்களிலே ஈடுபட்டவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றோம்.